அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ TNPSC பொதுத்தமிழில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். அந்த பகுதி என்னன்னா வினையால் அணையும் பெயர். இந்த பகுதி அலகு 1ல் இருக்குது. நமக்கு TNPSC சிலபஸில் அலகு 1ல் இருக்குது. நம்ம பாடப்பகுதி வந்து 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இலக்கண பகுதியில் வினை இருக்குது. வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா என்னன்னா, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் இணையும் பெயர் எனப்படும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். வினைமுற்று பெற்றாதான் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அந்த வினைமுற்று பெயருக்கு தன்மை அடைந்து வேற்றுமை விருபு, வேற்றுமை விருபு ஐயால் குயினது கண்டுல அந்த வேற்றுமை விருபு அதை ஏற்றும் ஏற்காமலும் வேற ஒரு பயனிலையை கொண்டு முடியும். அப்படி முடியக்கூடியது தான் வினையால் இணையும் பெயர் எனப்படும். அது எந்த இடங்கள்ல எல்லாம் வரும்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று காலங்களிலும் வரும். இதற்கு இன்னொரு எளிமையான விளக்கம் இருக்குது. ஒரு வினைமுற்று சொல் தன்னுடைய வினைமுற்று பொருளை காட்டாமல் அவ்வினையை செய்த கருத்தாவை குறிப்பது வினையால் இணையும் பெயர் எனப்படும். இந்த வினைமுற்று தன்னுடைய வினைமுற்று பொருளை காட்டாது, அந்த வினையை செய்யக்கூடிய கருத்தா, அந்த யார் செய்தான் உள்ளதை அந்த குறிக்கக்கூடியது தான் வினையால் இணையும் பெயர். எடுத்துக்காட்டு, வந்தவர் அவர்தான் பொறுத்தார் பூமியாழ்வார். இன்னும் 2-3 உதாரணம் பார்ப்போம். கற்றோர், அது உயர்திணை வினையால் இணையும் பெயர். வந்தேனை தன்மை ஒருமை வினையால் இணையும் பெயர். வந்தாயை முன்னிலை ஒருமை வினையால் இணையும் பெயர். வந்தானை படர்க்கை வினையால் இணையும் பெயர். நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. TNPSC தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.